நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாடு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண முறைகளை இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையிலேருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பற்றி நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு மாவட்டத்திலேருந்து வந்திருக்குது. அதில் இரண்டு வகையான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இரண்டு நோட்டிஃபிகேஷன், ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி க்ளோஸ் ஆகுது, இன்னொரு நோட்டிஃபிகேஷன் இருபதாம் தேதி க்ளோஸ் ஆகுது. ஒன்பது வகையான பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் நான் அட்டாச் பண்ண வந்து பண்ணீங்க, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா டேட்டா நம்ம சேனலுக்குள்ளே உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோ வரைக்கும் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்லாம் join பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career. Business queries நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா Naveen eight one double two double four at gmail dot com இந்த மெயில் ஐடி மூலியமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.